நாம் டிவி 365 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது நாம் டிவி 365 ஐ உடனே சப்ஸ்கிரைப் செய்து நமது ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். என் அயோத்தி ராம பட்டாபிஷேக சஞ்சீவன ஆஞ்சநேயர் மேலூர் கிராமத்தில் இன்றைய தினம் நரசிம்ம ஜெயந்தி காலை 9 மணிக்கு ஹோமங்கள் ஆரம்பித்து அபிஷேகங்கள், அன்னதானம், அர்ச்சனை என்று மிகவும் விமர்சையாக பக்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. பக்தர்களுடைய பெயர், நட்சத்திரம் எல்லாமே ஹோமத்திலும் சேர்த்தோம். இன்றைய தினம் அந்த கண்கொள்ளாத காட்சிகள் ரொம்ப வெகு விமர்சையாக இந்த மேலூர் கிராமத்தில் நடைபெற்றது. வந்தவர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ காட்சிகளுக்கும் வெளியூர் உள்ள அன்பர்களுக்கும் இதை வீடியோவாக அனுப்பியிருக்கிறோம். தங்களுடைய எல்லா கோரிக்கைகளும் இந்த நரசிம்ம ஜெயந்தி உற்சவத்தில் சரியாகும் என்று நம்புகிறேன். hanuman விழி பார்க்கும் இடமெல்லாம் ஒளி பிறக்கும். hanuman ஐ வழிபடும் யாவருக்கும் நல்வழி கிடைக்கும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்திரம் மிருத்யோ மிருத்யோ நமாம்யகம் என்ற தாரக மந்திரப்படி நரசிம்மரை வழிபட்டு நமது கோரிக்கைகளை அவரிடம் சமர்ப்பிப்போம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். வருகிற 25ஆம் தேதி 4வது சனிக்கிழமை நரசிம்மருக்குரிய பவமான ஹோமம், மன்னிசுத்த ஹோமம் நடைபெற்று நரசிம்மருக்கு விசேஷ அபிஷேகங்கள் நடக்கிறது. அதைத் தொடர்ந்து 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனுமாருடைய மூல நட்சத்திர வைபவங்களும் அலங்காரம், அன்னதானம், அபிஷேகங்கள் என்று வெகு சிறப்பாக பக்தர்கள் முன்னிலை நடக்கிறது. மாதா மாதம் நடைபெறும் இந்த வைபவங்களில் அனைவரும் கலந்து கொண்டு இந்த மேலூர் சஞ்சீவன ஆஞ்சநேயர் விஸ்வரூப ஆஞ்சநேயரின் அருட்கடாட்சத்தை பெற்றுச் செல்லும்படி கேட்டுக்கிறோம். அனுமனை நினை மனமே என்று சொல்லும்படி வருகிற காலங்களில் அனுமார் உங்களுக்கு எல்லாமே செய்ய இருக்கிறார். கலியுகத்தில் பிரம்மாவாக இருந்து அனைவருக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கிறார். கலியுக பிரம்மா சஞ்சீவன ஆஞ்சநேயரை இந்த மேலூர் கிராமத்தில் வந்து சேவித்து பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
நன்றி, வணக்கம். நாம் டிவி 365 உடன் இணைந்திருங்கள். விரைவில் மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவுடன் சந்திப்போம்.